வணக்கம் அக்கா. அங்கே பாருங்க, அம்மா வந்து ஆவாரம் பூ வந்து பறிச்சுட்டு வந்து ஆஞ்சிட்டு உட்காந்துருக்காங்க. அவங்ககிட்ட கேட்போம். அம்மா, இந்த ஆவாரம் பூ எங்கம்மா பறிச்சுட்டு வந்தீங்க?
இந்த
காட்டு பக்கம் பறிச்சுட்டு வந்தீங்களா?
ம்.
இதை என்ன செய்வீங்க?
இதை விலைக்கு வாங்குறாங்கடா. இந்த பெரசரு இது இருக்குது, தலைக்கு தேய்க்கணும்.
ஆமாம். ஆ. ஆ.
பெரசரை தேய்ச்சி தேய்ச்சா பெரசல் வராது.
ஆ.
பெரசரு, சர்க்கரை இதெல்லாம் வராது.
ஆ. இது இன்னைக்கு மட்டும் பறிச்சதா?
ஆ.
ஆ. இது எப்படி பூவும் காயுமா பறிச்சுட்டு போய் என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்க?
அது 30 ரூபாண்டு வாங்கு, 40 ரூபாண்டு வாங்கு.
30 ரூபா, 40 ரூபா.
ம் ம்.
ஆ, சரி சரி. இதெல்லாம் இப்போ யாருமே இப்போ இருக்கிற பிள்ளைகளுக்கு தெரியவும் மாட்டேங்குது, செய்ய மாட்டேங்குதுங்களே.
வாங்கிட்டு வாங்கிட்டு போகிறாங்கல்ல, என்கிட்டலாம் வாங்கிட்டு போகிறாங்கல்ல.
ஆ, உங்கள்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்க.
ம், வாங்கிட்டு போய் நான் 50 ரூபாண்டு கொடுத்தாங்க.
ம்.
கிலோ 50 ரூபான்னு.
லோக்கலில் கேட்டால் 50 ரூபா.
கிலோ 50 ரூபா.
ஆ. இதை பூரா என்ன செய்வீங்க?
கொண்டு காய போட்டு போடுவோம்.
ஆ. ம். இதெல்லாம் பழைய காலத்துலேருந்து பயன்படுத்துகிற முறை.
ஆமாம், அது பழைய காலத்து மருந்து தான்டா.
ம்.
இதெல்லாம் மருந்து.
ம்.
இப்போ இந்த இப்போ தானே இந்த இந்த செடி வகை, மொதல் செடி வகை கொடுக்க மாட்டாங்கல்ல.
ம்.
இப்போ இது இது இதை தேய்ச்சி குளிச்சுட்டா உள்ளே சாப்பிட்றணும்.
ம். ம். மருந்தை எடுத்துக்கணும் உள்ளே.
இந்த இடித்து இதை உள்ளே சாப்பிட்றணும்.
ம். ம். நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த ஆவாரம் பூவு டீ போடுறதுக்கு வச்சுக்குவேன்.
நல்லது.
ஆ.
நல்லதுடா.
ஆ.
அதுவும் நல்லது. டீ அதுலேயும் குடிக்கிறது நல்லது.
ஆமாம், இந்த ஆவாரம் பூவு, செம்பருத்தி பூவு இதெல்லாம் பிச்சு போட்டு டீ போட்டு சாப்பிட்றது.
ஆ ஆ. ஆ, நல்லது. டீ போட்டோன்னா டீ போடலாம்டா.
ம். ஆ. சந்தோஷம். இன்னைக்கு உங்களை பார்த்ததே சந்தோஷம்.
ம்.
இப்படி உழைக்கிறவங்கெல்லாம் இன்னும் இருக்கீங்க இந்த வயசில். இப்போ இருக்கிற பிள்ளைங்க 10 வயசு 15 வயசில் மூட்டு வலிக்குது, கை கால் வலிக்குது.
ம் ம்.
ஆ.
ஏப்பா, இந்த பல்லு வலி வந்து 6 மாதம் ஆச்சு.
ஆ. ம்.
இன்னும் விடுவனா தொடுவனான்னுது.
ஆனால் போய் ஆஸ்பத்திரிக்கு போகல.
ஆஸ்பத்திரி போகல.
இப்போ இருக்கிற பிள்ளைங்க உடனே போய் அந்த பல்லை பிடுங்கிட்டு வந்துடுவாங்க.
பல்லை பிடுங்க மாட்டேன்றாங்க.
ஆ.
என் பல்லை பிடுங்குனா பயப்படுறாங்க டாக்டரு.
ஆ. <laughs> அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு போல இருக்கு பல்லு.
ஆமாம்.
இந்த கண்டங்கத்திரி அதெல்லாம் நசுக்கி வைப்பாங்களே, வைக்க வேண்டியது தானே?
கண்டங்கத்திரியா எங்கன எங்கன.
கண்டங்கத்திரி எடுத்து அடுப்பில் நல்லா சுடுறீங்க.
ஆ. ஆ.
சுட்டுட்டு நல்லா நசுக்கி பஞ்சு இருக்கணும்.
ஆ.
பஞ்சில் அந்த நசுக்குனதை எடுத்து பஞ்சோடு வைக்கணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா காட்டன் துணியில் எடுத்து அந்த வலிக்கிற பல்லில் அமுக்கி விட்டுட்டோம்னா வலிக்காது பல்லு.
நான் என்ன செய்கிறது, இந்த வலி பொறுக்க மாட்டாப்புல பொடி வாங்கி வாங்கி திணிக்கிறது.
ம். ஆ. அச்சோச்சோ. ஆ.
திணிச்சு தான் வாயை பொக்களிச்சு வளைக்கிறது.
ஆ.
நீ காசு இல்லை.
பொடியை வைக்கக்கூடாதும்மா. பொடி வச்சா அது வேறு மாதிரி கேன்சர் இதெல்லாம் பிரச்சனை வந்துடும்.
பொடி தான். கேன்சர் நமக்கு இல்லை.
இப்படி செருப்பு, இந்த மாதிரி ஒரு பை, இதில் தண்ணி இருக்காக்கும்.
கேன்சரு செக்கு. ஆ ஆ.
ஆ.
தண்ணி கொண்டுக்கு வந்திருக்கேன்.
சரி சரி, சந்தோஷம். நானும் உட்காந்து ஆயிரேன்.
ஆ.
தக்காளி கூட்டம் நான் கடைஞ்ச கூட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். ஆ.
ஆ.
ம். சாப்பிடு.
ஐயோ.
நான் அள்ளி வைக்கிறேன், நீ சாப்பிடு.